அனைவருக்கும் வணக்கம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன? இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்? இந்த சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர். கிரகணம் நிகழும் நேரம். இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு முடிவடைகிறது. எங்கெல்லாம் தெரியும்? ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆசியாவின் வடக்கு பகுதியில் ஆகிய நாடுகளில் தெரியும். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாவிட்டாலும் வெளிநாட்டில் வாழும் கர்ப்பிணிகளுக்கும் அவர்களின் வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என நம்பப்படுவதால் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய கிரகணத்தால் கர்ப்பிணிகளுக்கு ஆபத்து என இதுவரை விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் கூட கர்ப்பிணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருத்தல் நலமாகும். சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும். வீட்டில் நன்றாக ஓய்வெடுக்கலாம். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகணத்தின் போது செரிமானம் பாதிக்கப்படும் என்பதால் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக மீதமுள்ள உணவை சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும். ஒருவேளை பசியாக இருந்தால் பழங்கள் சாப்பிடலாம். நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணிகள் அல்லது வயதானவர்கள், குழந்தைகள் இவர்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிரமம் இருக்கும் என்பதால் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சூரிய கிரகணம் சிலருக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அந்த நேரத்தில் பதற்றப்படாமல் புத்தகம் படிக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்த இசையை கேட்கலாம். சூரிய கிரகணத்தின் போது நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிரகணம் முடிந்ததும் குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.